வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி கிராம சபா. இன்றைக்கி October 2 எல்லாருக்கும் நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்குமே காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாத கவர்மெண்ட் சைட்லேருந்து உத்தமர் காந்தி அவார்டும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் ஒரு சில கிராம ஊராட்சிகள் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு update. அது மட்டும் இல்லாத இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராம சபையில் அஜெண்டாவை பற்றி எல்லாமே விவாதிப்பாங்க. அஜெண்டாக்குள்ளே இருக்கிற கருப்பொருள் எல்லாமே கேட்பாங்க, அதை பற்றி விவாதிப்பாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிராம சபையில் விஓ கலந்துப்பார், ரேஷன் கடைக்காரர் அந்த ஊராட்சியில் இருக்கிற ரேஷன் கடைக்காரர் கலந்துக்குவார். அப்புறம் அது மட்டும் இல்லாத பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்துக்குவாங்க. அவங்க எஸ்எம்சி குழுவை பற்றி எல்லாமே விவாதிப்பாங்க. அப்புறம் பள்ளி நடவடிக்கைகள் எல்லாமே விவாதிப்பாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎஸ்டி ஆப்ரேட்டர் அவங்க குறைகள் எதனா இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் தெரு விளக்குகள் பராமரிக்கிறது அந்த மாதிரி எதனா இருந்தால் அதெல்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வருவார், இபி ஆஃபீஸர் மின் இணைப்பு சம்மந்தமாக இருக்கிற குறைகளை நிவர்த்தி பற்றி இபி ஆஃபீஸர் வருவார். அக்ரிகல்ச்சர்கிட்ட உங்களுக்கு எதனா ஸ்கீமில் எதனா ஃபண்டு வராமல் இருந்தால் அதுவும் நீங்கள் கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம். இது எல்லாமே இன்றைக்கி நடைபெறும். அதனால் மறக்காமல் எல்லோரும் உங்கள் ஊராட்சியில் இருந்தால் இந்த கிராம சபையில் இன்றைக்கி மறக்காமல் போய் கலந்துக்காக. இந்த ஒரு சின்ன update க்காக தான் வீடியோ போட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.